எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆடி தவசி இல்லைங்களா? இன்றைக்கி காலையில் எழுந்து வீட்டில் வந்து மங்களகரமாக கோலம் போட்டாச்சுங்க. இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கோலம் போட்ட கையோட காலையிலே சுவாமிக்கும் விளக்கேற்றி சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன லஞ்சுன்றதை பார்த்துடலாம் வாங்க. கோலம் போட்ட கையோட காலையிலே சுவாமி விளக்கு ஏற்றியாச்சுங்க. ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டவுனுக்கு போகிற வேலை இருக்கிறதுனால சரி முடிஞ்சு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றதுனால எல்லா வேலையும் விடுவிடுன்னு மத்தியானத்துக்குள்ளேயே முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பேரிச்சம்பழம் தாங்க நைவேத்தியம் வச்சேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சம்பா கோதுமை ரவை உப்புமா தாங்க பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் வந்து நான் இதை எப்படி செஞ்சேன் அப்படின்றத காட்டியிருப்பேன். நான் வந்து முடிஞ்ச வரலும் இதை வந்து குக்கரில் தாங்க செய்வேன். என் பையன் கொஞ்சம் உதிர் உதிராக வேண்டாம் அப்படின்ற மாதிரி கேட்டதுனால கூட கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி பொங்கல் மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பண்ணியிருக்கேங்க. அதை எப்படி பண்ணியிருக்கேன்றதை சொல்கிறேன். ஒரு ஜாரில் வந்து நாலு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக புளி, உப்பு, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு செவந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த விழுதை வந்து அதில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிகிற அளவு வ வள வதக்கிக்கலாங்க. இப்போ அது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வர்ற டைமில் நம்ம கொஞ்சமாக பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பூண்டு எல்லாம் எதுவும் இது சேர்க்கலைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கினோம்னா நல்லா நிறுத்தி நிதானமாக வதங்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம்.
நான் மொத்தமாக வந்து எண்ணெய் விடாமல் ட்ரையாக வந்து வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுப்பேன். இப்போ வெந்தய பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ இதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரலும் நல்லா சுருண்டாக வதங்கி வந்ததுன்னா நம்ம அதை ஒரு டப்பாவில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கைப்படாமல் வச்சுருந்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரலும் கெடாமல் நல்லாயிருக்குங்க. இந்த கீரை சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்யலாம் தாங்க இருக்கேன் சமையலுக்கு. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாம். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணியாச்சுங்க. கீரை சாம்பாரும் வச்சாச்சு. நான் வந்து பருப்பு குக்கரில் ரெண்டு விசில் ஊற்றி வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை, கொஞ்சம் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக புளி, சரிங்களா, அது மாதிரி கொஞ்சம் உப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி அதிலே போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு தேவையான அளவு சாம்பார் பொடியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சமையல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட வேண்டியதாங்க. கீரை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி பசங்க சாப்பிடலைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு இறக்கி இந்த மாதிரி பண்ணால் கீரை செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க வந்து கீரைன்னு வித்தியாசம் தெரியாமல் சாப்பிட்ருவாங்க, சரிங்களா. நான் இதே மாதிரி பண்ண தக்காளி தொக்கும் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் நாங்கள் வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயில் சு சுற்றிட்டு வெளியில் வரும்போது உற்சவர் வந்து வெளியில் வந்து ஊர்வலம் வந்ததுங்க. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். வந்து சுவாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பாலா திரிபுர சுந்தரி ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.